செங்கல்பட்டு அருகே பாலாற்றில் வெள்ள நீரில் சிக்கிய மூன்று பேரை செங்கல்பட்டு தீயணைப்பு துறையினர் பத்திரமாக மீட்டுள்ளனர். செங்கல்பட்டு காவூர் கிராமத்தைச் சேர்ந்த கௌதம், அஜித், ஆனந்தி ஆகிய மூவரும் நேற்றைய தினம் பாலாற்று பகுதியில் மாடுகளை மேய்ப்பதற்காக சென்றுள்ளனர். அப்போது ஆற்றில் அளவுக்கு அதிகமாக பெருக்கெடுத்ததால் அங்கேயே சிக்கி தவித்தனர். அலறல் சத்தம் கேட்டு ஓடி வந்த அக்கம் பக்கத்தினர் இது குறித்து செங்கல்பட்டு தாலுகா காவல் நிலையம் மற்றும் தீயணைப்பு மற்றும் மீட்பு படையினருக்கு தகவல் கொடுத்தனர். தகவலின் அடிப்படையில் விரைந்து வந்த செங்கல்பட்டு தீயணைப்பு துறையினர் ரப்பர் படகு மூலம் தண்ணீரில் தத்தளித்த ஒரு கன்றுக்குட்டி மற்றும் ஒரு பெண் உட்பட மூன்று பேரையும் உயிருடன் மீட்டு கரைக்கு அழைத்து வந்தனர்.
இல்ல இல்ல, நீ போடு, சரி நீ போடுப்பா, நீ போடு, நீ போடு, நீ போடு, நீ ஆப்போசிட் ஆப்போசிட். இதை புடிப்பா சார், அது ஒண்ணும் பண்ணாது, இதை மட்டும் புடி. அது பிடிக்காது, இதை புடி. கயிறு மட்டும் பிடிங்க, கயிறு மட்டும் பிடிங்க. இழு.
சேர்வராயன் மலைத்தொடர் பகுதியில் பெய்த கனமழை காரணமாக கிழக்கு சரபங்கா ஆற்றில் காட்டாற்று வெள்ளம் கரைபுரண்டு ஓடியது. ஓமலூர் சர்க்கரை செட்டியப்பட்டி கிராமம் நாலுக்கால் பாலம் பகுதியில் சித்தாயி என்பவருடைய வீட்டை காட்டாற்று வெள்ளம் சூழ்ந்தது. வீட்டை விட்டு வெளியே வர முடியாமல் இரவு முழுவதும் மொட்டை மாடியில் நனைந்து கொண்டே இருந்தவரை தகவல் அறிந்து வந்த தீயணைப்பு துறையினர் மீட்டனர். அவருடைய இரண்டு பசு மாடுகளையும் கயிறு கட்டி பத்திரமாக மீட்டனர். பத்திரமாக மீட்டுக் கொடுத்த தீயணைப்பு துறையினருக்கு அப்பகுதி மக்கள் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துள்ளனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.